பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
திமுக தலைவர் ஸ்டாலின் வெளியிட்ட மாசான வேட்பாளர் லிஸ்ட். திமுகவில் எப்பொழுதும் பழையவர்களுக்கே தான் மீண்டும் எம்பி சீட் என்ற கணக்கை இப்பொழுது கணக்கச்சிதமாக முடித்து வைத்திருக்கிறார் ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும். ஏனென்றால் இந்த முறை திமுகவில் 11 புதுமுகங்கள், 10 சிட்டிங் எம்பிகளுக்கு மீண்டும் சீட், இதோடு 3 பெண் வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். இதில் குறிப்பாக சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டு அந்த இடத்தில் புதுமுகங்கள் களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். வாய்ப்பு மறுக்கப்பட்ட சிட்டிங் எம்பிக்களும் அந்த இடத்தில் புதுமுகங்களுக்கு எப்படி கிடைத்தது அந்த வாய்ப்பு என்ற பின்னணி தகவல்களை இன்று விரிவாக பார்க்கலாம். திமுகவில் ட்ரெண்டிங் எம்பியாக இருந்த தருமபுரி டாக்டர் செந்தில் அவர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் கட்சியினரிடையே தகுந்த ஒத்துழைப்பு இல்லை, கட்சியினரை இவர் அரவணைக்கவே இல்லை, எம்பி ஆனவுடன் தான் இவர்களால் தான் வெற்றி பெற்றோம் என்பதை மறந்துவிட்டு தலைமைக்கு வேண்டப்பட்டவராக இருந்தால் மீண்டும் சீட் வாங்கி வந்து விடலாம் என்று தப்பு கணக்கு போட்டு டாக்டர் செந்தில் அரசியல் செய்ய தெரியாமல் அரசியல் செய்து கொண்டிருந்தார் என்றதுதான் அங்கு கள நிலவரம். ஏனென்றால் இந்த எம்பியால் பயனடைந்தோம் என்று திமுகவில் ஒருவர் கூட தருமபுரி தொகுதியில் இல்லை. அந்த அளவில் தான் எம்பியின் செயல்பாடுகள் இருந்திருக்கிறது. ஆனால் நேர்மையானவர், தொகுதி மக்களுக்கு நிறைய செய்திருக்கிறார். இருந்தாலும் கட்சியினரின் நன்மதிப்பை பெற தவறிய காரணத்தினால் ஒட்டுமொத்த கட்சியும் இவர் வேட்பாளராக வேண்டாம், வேறு யார் வந்தாலும் எங்களுக்கு ஓகே என்று கூறியதனால் கட்சியில் முன்னணியினராக இருக்கக்கூடியவரும் அதே வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவருமாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் மணி என்பவர் திமுகவின் வேட்பாளராக போட்டியிடுகிறார். இவருக்கு பக்கபலமாக ஏவா வேலுவின் சிபாரிசு இருந்து இருக்கிறது. ஏவா வேலு சிபாரிசு செய்வதற்கு காரணம் இந்த வேட்பாளரின் மனைவி நீதித்துறையில் ஜட்ஜாக இருக்கிறார் என்ற தகவலும், அதில் ஏவா வேலு சம்பந்தப்பட்ட முக்கிய நபருக்கு வேண்டியதை வேண்டிய வகையில் செய்து கொடுத்து அவர்களை காப்பாற்றியதற்கு ஏவா வேலு செய்து கொடுத்த காரியம்தான் இந்த எம்பி சீட் என்று கூறப்படுகிறது. தருமபுரி தொகுதியை பொறுத்தவரை அங்கு பாமக அந்த தொகுதியில் பலமாக போட்டியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அங்கு அன்புமணி ராமதாஸ் போட்டியிட வாய்ப்புகள் அதிகம் இருப்பதனாலும் நேரடியாக ஏவாவேலுவின் கண் பார்வையில் இந்த தொகுதியை விட்டு வேலை பார்க்க இருக்கிறது அறிவாலயம். இதற்கடுத்து சோதனை மேல் சோதனையை அனுபவித்துக் கொண்டு மத்திய அரசோடு நேரடியாக முட்டல் மோதலில் இருக்கக்கூடிய பொன்முடியின் வாரிசும் கள்ளக்குறிச்சி தொகுதியின் சிட்டிங் எம்பியுமான கௌதம் சிகாமணிக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் பொன்முடியும் பொன்முடி குடும்பத்தினரும் வசமாக வழக்குகளில் சிக்கியிருக்கிறார்கள்.
அதுவும் இல்லாமல் மத்திய அரசின் நேரடி கோப பார்வை இந்த குடும்பத்தின் மீது பட்டிருக்கிறது. அதுவும் இல்லாமல் வழக்குகள் ஒன்றன் பின் ஒன்றாக நிற்கிறது. இந்த முறை கௌதம் சிகாமணி போட்டியிட்டாலுமே அவருக்கு தொடர்ந்து 5 ஆண்டு காலம் எம்பி பதவியில் பயணிக்க முடியாத சூழ்நிலையை மத்திய அரசு ஏற்படுத்திவிடும் என்ற வழக்குகளின் கணக்கின் அடிப்படையில் அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பதிலாக ரிஷிவந்தியம் தொகுதியின் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய உதயசூரியன் அவர்களின் ஒன்றுவிட்ட சகோதரர் என்று கூறப்படுகிற மலையரசன் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இவர் புதுமுக வேட்பாளராக இருந்தாலுமே கூட கட்சியின் தியாக துருவம் நகர செயலாளராக இருக்கிறார். சேம் உடையார் கம்யூனிட்டியை சேர்ந்தவர். அந்த தொகுதியில் இவர் வெல்வதற்கான வாய்ப்புகளை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று பொன்முடி கூறியதாகவும் தகவல்கள் வருகிறது.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.